சிறுதானியத்தை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வரிசையில் இன்றைக்கி கம்பை யூஸ் பண்ணி kambupaniyaram எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பொதுவாக கம்பில் இட்லி தோசை சில பேர் விரும்ப மாட்டாங்க. இது மாதிரி பணியாரமாக ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸாக கொடுக்குறப்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எண்ணற்ற சத்துக்கள் மிகுந்த kambupaniyaram எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கம்பை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அதே கப்பால் 1/4 கப் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு 8 மணி நேரம் ஊற வச்ச பிறகு மிக்சியில் அரைச்சிட்டு தான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி கரைச்சி வச்சுக்கிறேன். 6 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்குவோம். அதிகமான நேரம் புளிக்க வச்சிங்கன்னா சிறுதானியம் ரொம்ப புளிப்பு ஏறிடும். அதனால் 6 மணி நேரம் புளிக்க வச்சா போதும். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு தாளித்த பிறகு ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 6 மணி நேரம் கழித்த பிறகு தான் உங்கள்கிட்ட கம்பு மாவை காமிக்கிறேன். நல்லா பொங்கி வந்திருக்கு. தாளித்து தாளிப்பு ஆட் பண்ணிக்குவோம். சிறிதளவு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பணியார கல்லில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணி ஒவ்வொரு குழியிலையும் நம்ம ரெடி பண்ண மாவை ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் சுட்டு எடுத்தால் வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளார ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டான kambupaniyaram ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.